mind இல் ஒரே ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லிட்டு இது வயதான 80 வயது முதியவர்கள் வரை எல்லோருமே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனதை ஒருமுகப்படுத்தாததுதான் இதற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. ஒரு ஜோதி ஸ்வரூபமாக இறைவனை காண்கிறோம்னு சொல்றோம். ஒரு ஒளியினை, ஒரு light rays ஐ கூட mind இல் வச்சுக்கலாம், அல்லது சூரிய ஒளியினை கூட கண்ணில் முன்னாடி கொண்டு வந்து அதனை நினைத்து கொண்டு தியானம் செய்தால் கூட போதுமானது. சாதாரணமான பொதுமக்கள் நம்ம என்ன சார் பண்ணணும்னு சொன்னா, கண்ணை மூடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு என்ன சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமியினுடைய திருவுருவத்தை கண்களுக்கு முன்னால் கொண்டு வரலாம். தியானம் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். தியானம் அப்படின்னு சொல்லிட்டாலே மனதினை ஒருமுகப்படுத்துதல் என்பதுதானே. இன்றைக்கு பார்த்தோம்னா மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த மனதினை ஒருமுகப்படுத்துதல் என்பதுதான் அமைந்திருக்கிறது. எல்லோருடைய மனமும் ஒருமுகப்படுகிறது எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மொபைல் பார்க்கறதுல தான் எல்லோரும் ஒருமுகப்படுறோமே தவிர அதில் கூட பார்த்தோம்னா மன நிம்மதியை தரக்கூடிய விஷயங்கள் கிடைக்கிறதா என்பது தெரியவில்லை. நம்முடைய சிந்தனையானது சிதறிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனை சிதறல் என்பது இருப்பதால் தான் எல்லோருமே என்ன சொல்றான்னு பார்த்தோம்னா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் சார், அப்படியே ஒரு டிப்ரெஷன், எப்போ பார்த்தாலும் mind இல் பார்த்தோம்னா மன உளைச்சல்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது சார். இந்த மன உளைச்சல்ங்கிற வார்த்தையை எல்லோருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டா. குழந்தைகள் முதற்கொண்டு ஒரு 5வது வகுப்பு படிக்கிற குழந்தை கூட அதை சொல்றது, எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரே ப்ரெஷர், mind இல் ஒரே ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லிட்டு இது வயதான 80 வயது முதியவர்கள் வரை எல்லோருமே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மனதை ஒருமுகப்படுத்தாததுதான் இதற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்தாலே போதும், மனமானது அந்த இடத்திலே ஒருமுகப்பட்டுவிடும். இப்படி ஒருமுகப்படாததால் தான் என்ன சொல்றான்னு சொன்னா இந்த தியான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்னு சொல்றா. இதனை இந்த sandhyavandhanam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பா தெரியுமா? sandhyavandhanam என்று சொன்னால் இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கானது என்று புரிந்து கொள்ளக்கூடாது. எல்லோருக்குமே இந்த sandhyavandhanam என்பது உண்டு. அந்த நேரத்திலே தினசரி காலை மாலை இரு வேளையுமே நம்மையும் அறியாமல் அந்த இடத்திலே தியான பயிற்சியானது வந்து சேர்ந்து விடுகிறது. அப்படி தியானம் செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னா மனமானது அந்த இடத்திலே ஒருமுகப்படுகிறது. நாராயண பரோத்யாதா தியானம் நாராயண பரகா என்று சொல்லி இருப்பார்கள். அதாவது தியான நாராயண சுவாமியாகவே அந்த சுவாமியை பார்க்கிறார்கள். தியான நாராயண சுவாமி என்று யாரை சொல்வார்கள் தெரியுமா? சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ணனைத்தான் சொல்லுவார்கள். கிருஷ்ணன் என்பவன் விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் கூட அந்த தியான மூர்த்தியாக அவர் இருப்பதால் தான் எங்கோ அந்த திரௌபதியினுடைய அலறல் சத்தமானது அவருக்கு கேட்டு அந்த நேரத்திலே அவர் துணை புரிகிறார் அப்படின்னு சொல்றார். ஆக அந்த தியானம் செய்வதன் மூலமாக நம்முடைய மனமானது செம்மைப்படுகிறது. அதன் மூலமாக நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆன்ம ஒளியானது ஒளி வீச தொடங்குகிறது. நம்ம அப்படியே மைண்டுங்கிறது ஃப்ரெஷ் ஆயிடுது. பொதுவாகவே சொல்லுவா தெரியுமா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் அல்லது ரொம்ப அளவுக்கு அதிகமாக சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமான துக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் தள்ளி போடு, அமைதியா ஒரு இடத்துல உட்காரு, அதுக்கப்புறம் யோசி, உனக்கு கண்டிப்பா அதற்கான தீர்வு என்பது கிடைத்துவிடும். அந்த சந்தோஷமான விஷயத்தை கூட நீ முழுமையாக அனுபவிக்க முடியும். அல்லது மிகவும் கஷ்டமான விஷயமாக இருந்தாலும் கூட, ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதற்கான தீர்வு என்பது உனக்கு கிடைத்துவிடும் சொல்றா இல்லையா? ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்தாலே போதுமானது. அதற்கான தீர்வானது ஒரு பொறி போல நம்முடைய மூளையிலே தானாகவே உதித்துவிடும் அப்படின்னு சொல்றார். இருந்துதான் பார்ப்போமே. தியானம்னு சொன்னா ஏதோ ரொம்ப பெரிய பயிற்சியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு இடத்திலே ஓரமாக சென்று அமர்ந்து கொள்ள வேண்டியது. பத்மாசனம் தெரிஞ்சா போடலாம், இல்லை சாதாரணமாகவே தரையிலே பூமியிலே அமர்ந்து கொள்ள வேண்டியது. அப்படியே உட்கார்ந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடிண்டு யோசிச்சோம்னாலே போதும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு என்பது கிடைத்துவிடும். இது போக இந்த சகசிரார சக்கரம் என்று சொல்வார்கள் தெரியுமா? நம்முடைய தலைப்பகுதியிலே உச்சியிலே அந்த சகசிரார சக்கரம் என்பது இருக்கிறது. அந்த சக்கரமானது ஆக்டிவேட் ஆயிட்டா போதும். அது ஆக்டிவேட் ஆகணும்னு சொன்னா கீழிருந்து அந்த எனர்ஜியானது அங்கே செல்ல வேண்டும். அந்த எனர்ஜி எப்படி செல்லும்னு சொன்னா லைட் எனர்ஜியாக அது பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்றார். அப்படித்தான் அதெல்லாம் அது தியானத்துல ரொம்ப உச்ச நிலையை அடையும் பொழுது அதெல்லாம் அடைய முடியும். சாதாரணமான பொதுமக்கள் நம்ம என்ன சார் பண்ணணும்னு சொன்னா, கண்ணை மூடி அமர்ந்து கொண்டு உங்களுக்கு என்ன சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமியினுடைய திருவுருவத்தை கண்களுக்கு முன்னால் கொண்டு வரலாம். சார் எனக்கு அப்படியெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா கூட ஒரு ஒளி அப்படிங்கிறத பார்க்கலாம் தெரியுமா? ஒரு ஜோதி ஸ்வரூபமாக இறைவனை காண்கிறோம்னு சொல்றோம். ஒரு ஒளியினை, ஒரு light rays ஐ கூட mind ல வச்சுக்கலாம், அல்லது சூரிய ஒளியினை கூட கண்ணுல முன்னாடி கொண்டு வந்து அதனை நினைத்து கொண்டு தியானம் செய்தால் கூட போதுமானது. அப்படியே உள்ளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே மேலே எழும்பி அந்த சகசிரார சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி சுற்றி கொண்டிருந்தாலே போதுமானது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்ந்து விடும்னு சொல்றார். சார் எனக்கு இந்த சகசிரார சக்கரம் அல்லது உடம்பிலே ஓடக்கூடிய இத்தனை சக்கரங்கள் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு சாதாரணமா தியானம் பண்றதுக்கு சொல்லுங்கன்னு சொன்னா கண்ணை மூடி அமர்ந்து கொண்டு ஓம் நம சிவாயா என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தாலே போதுமானது. இல்லை சார் நான் வைஷ்ணவிசம் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட ஓம் நமோ நாராயணாய நமஹா என்று சொல்லி அதை ஜபித்தாலே போதுமானது. கண்களை மூடிக்கொண்டு மனதினை ஒருமுகப்படுத்த முயற்சிக்க வேண்டும். தன்னால கொஞ்ச நாள் பிராக்டிஸ் பண்ணாலே போறோம், ஆட்டோமேட்டிக்கா தன்னை மறந்த நிலை என்பது வந்துவிடும். தன்னை மறந்த நிலை என்பதை நாம் உறக்கத்திலே உணர முடியும் தெரியுமா? உறங்கும் பொழுது நம்ம ஆழ்நிலை உறக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நிம்மதியாக உறங்குகிறோம் அல்லவா? நமக்கு இருக்கக்கூடிய கவலைகள் அத்தனையுமே அந்த உறங்கும் போது காணாமல் போகிறது அல்லவா?
எவன் ஒருவன் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறானோ அவனுக்குத்தான் நிம்மதியான உறக்கம் என்பதே இருக்காதல்லவா? நைட்ல சரியாவே தூங்க முடியல அப்படின்னு சொன்னா அவனுக்கு கடுமையான மன உளைச்சல் இருக்கிறது என்பது பொருள். அவன் என்ன பண்ணணும்? டெய்லி ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணான்னு சொல்லி பார்த்தானாலே இரவிலே மிக நன்றாக உறக்கத்தினை அடைய முடியும். அந்த உறக்கத்தின் மூலமாக அவனுக்கு மன நிம்மதி என்பது கிடைக்கும். எந்த விதமான ஸ்லீப்பிங் டோஸு, அந்த ஸ்லீப்பிங்காக மாத்திரை போடணுங்கிற அவசியமே இருக்காது. தியானத்தின் மூலமாக நம்முடைய மனதினையும் சரி உடலையும் சரி ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.